வெளிவட மெதுவா இழுங்க. வெளியில வெளியில இழுங்க, வெளியில இழுங்க, வெளிவட இழுங்க, வெளியில இழுங்க. வெளிவட இழுத்து பிடிங்க கொஞ்சம். வெளிவட கொஞ்சம் இழுத்து பிடிங்க. வெளிவட கொஞ்சம் இழுத்து பிடிங்க. உள்ள வெளியில இழுத்து பிடிங்க. வெளிவட நல்லா இழுத்து பிடிங்க. மையப்படத்துல இருக்க கொஞ்சம் வரத்தை உள்ள விடுங்க, தொய்வா விடுங்க. உள்ள இருக்கிறவங்க வரத்தை கொஞ்சம் தொய்வா விடுங்க. வெளியில இருக்கவங்க நல்லா இழுங்க. வெளியில வடம் பிடிக்க வீர எல்லா பேரும் நல்லா கைத்தட்டி கரகோஷம் கொடுங்க. படித்தரையில இருக்கவங்க அப்படியே உட்காருங்க. படித்தரை இருக்க கீழே உட்காருங்க. படித்தரையில இருக்க கீழே உட்காருங்க. வெளியோட நல்லா இழுத்துக்கோங்க. வெளியோட நல்லா இழுங்க. வெளியோட என்ன இழுங்க, இழுங்க. படித்தரையில இருக்கவங்க உட்காந்துருங்க. படித்தரையில இருக்க காவல் கீழே உட்காருங்க. விடுங்க. உள்வட கொஞ்சம் லூஸ் விடுங்க. உள்ள இழுங்க. அனுப்பாடி வடத்தை கொஞ்சம் லூஸ் விடுங்க. டைட்டா பிடிச்சி உள்வட நல்லா பிடிச்சுக்கோங்க. உள்வட பிடிச்சுக்கோங்க. வெளிவட மெதுவா இழுங்க. வெளிவட நல்லா மெதுவா இழுங்க. அனுப்பாடி வீரர்கள் நல்லா உற்சாகப்படுத்தி கை தட்டுங்க. நல்லா ஜோரா இழுத்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்துங்க. அருமையா கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. தேரை சூப்பரா நிப்பாட்டிருக்காங்க. எல்லா பேரும் சாயம்பரமா நிப்பாட்டிட்டாங்க. சூப்பர், அருமை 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 அருமை. அனுப்பாடி வீரர்கள் சூப்பரா நிப்பாட்டாங்க. முன்னாடி முன்னாடி அப்படியே கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. அவ்வளோ அவ்வளோ அருமை அருமையா கொண்டு வந்துட்டாங்க. அனுப்பாடி வீரர்கள் தெப்பத்தை அருமையா கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. சூப்பரா கொண்டு வந்துட்டீங்க. அருமை அருமை அருமை.
வடம் பிடித்த அனுப்பாடி அனைத்து வீரர்களுக்கும், அனுப்பாடி அனைத்து வீரர்களுக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. அனுப்பாடி அனைத்து வீரர்களுக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் தெப்ப உற்சவத்தில் சிறப்பாக செயல்பட்ட அனுப்பானடி வீரர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அனுப்பானடி சிங்கத்துக்கு நன்றி. அனுப்பானடி சிங்க வீரர்களுக்கு நன்றி, நன்றி. அனுப்பானடி சிங்க வீரர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சார்பாக பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் வேண்டுகோள் விட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.